அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. சுகஸ்தானத்தில் குரு சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் புதன், ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரியன் கேது, கலஸ்தரஸ்தானத்தில் செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்தில் சனி ராகு என கிரகங்கள் இருப்பதால் நீங்கள் எதிர்ப்புகளை எளிதில் வெல்வீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சின்ன விஷயம் கூட லாபமாக நடந்து முடியும். முக்கிய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதனால் கௌரவம் உண்டாக்கக்கூடியதாகும். பூமி வாகனம் மூலம் ஆதாயம் உண்டாகக்கூடிய வகையில் இருக்கு. பண வரத்து கூடும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. கட்டுமான பணிகளை நீங்கள் சிறப்பாக செய்து முடித்து மேலதிகாரிகளுடைய பாராட்டுதலை பெறுவீங்க. குடும்பாதிபதி செவ்வாயின் சஞ்சாரத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் உண்டாகக்கூடியதாகும். பெண்களுக்கு எல்லாவற்றிலுமே லாபம் கிடைக்கக்கூடியதாகவும் கலைத்துறையில் வாக்கு வன்மை சிறப்பாக நடக்கக்கூடிய வகையில் இருக்கு. பழைய பாக்கிகள் வசூலாகும். அரசியல் துறையில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். மாணவர்களுக்கு கல்வியில் கூடுதல் மதிப்பெண்கள் கிடைக்க எடுக்கும் முயற்சிகளில் சாதகமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. ஆசிரியர்களுடைய பாராட்டு உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. எதிலுமே கூடுதல் கவனத்துடன் இருப்பதும் நல்லது. எதிர்ப்புகள் விலகும். குடும்பத்தில் அமைதி நிலவக்கூடியதாகவும் அடுத்தவர்களுக்கு உதவ போய் அதனால் அவதிப்பட நேரிடலாம். எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது இந்த காலத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய இல்லம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புதிய பதவிகள் தேடி வரலாம். அந்தஸ்து உயரும். அரசு பணிபுரிவர்களுக்கு அனுகூலமான மற்றும் அற்புதமான ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். அவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு இருப்பதால் எதிரிகளுடைய கொட்டம் உங்களுக்கு அடங்கும். பணிபுரியும் பெண்கள் தங்களுக்கு விருப்பமான இடத்திற்கு இடமாற்றம் பெற முயற்சிப்பாங்க. விவசாயிகளுக்கு ஆதாயம் கிடைக்கும். பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளின் முன்னேற்றத்தை கண்டு மன மகிழ்ச்சி அடைவாங்க. தெய்வ பிரார்த்தனையினால வேண்டிய வரங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் குடும்பத்தில் உடன்பிறப்புகளுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட உங்களுடைய பேச்சில் கவனம் செலுத்த வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணவரவு அதிகரிப்பதால் மகிழ்ச்சி ஏற்படலாம். வழக்குகளில் ஏதேனும் இருப்பின் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி பெறும். வியப்பேர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். அவர்கள் மூலம் ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு ஏற்படும். கீர்த்தி பெருகும். புனித காரியங்களில் நீங்கள் ஈடுபாடு செய்வீங்க. கௌரவ பட்டங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
பணிபுரிபவர்களுக்கு உதவியாளர்கள் அமைவாங்க. அரசு பணிக்கு முயற்சிப்பவர்களுக்கு அனுகூலமான ஒரு காலம். கால்நடை செல்வம், பால் வளம் பெருக்கம் போன்றவை உங்களுக்கு ஏற்படும். நினைத்ததை நினைத்தபடி நடத்தி முடிப்பீங்க. அதிகாரம் பண்ணும் தலைமை பதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. வாகனங்களில் செல்லும் போது பணிபுரியும் இடத்துல உங்களுடைய ஆயுதங்களை கையாளும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேணும். செலவு அதிகரிக்கும். மனதில் இருந்த உற்சாகம் குறையலாம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு வர தாமதம் ஆகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலைச்சலும் வேலை பளுவும் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வருவீங்க. தனவரவு அதிகரிப்பதால் தர்ம காரியங்களில் ஈடுபாடு ஏற்படும். மாணவர்களுக்கு தெளிவான பாடங்களில் அனைத்துமே சுலபமாக கிரகித்து கொள்ளக்கூடியதாகும். நீண்ட காலமாக வேலையின்றி இருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடியதாகும். மனைவியுடன் ஏற்படக்கூடிய கருத்து முரண்பாடுகளை நீங்கள் தவிர்க்க வேணும். பெண்களால் சந்தோஷம் இருக்கக்கூடியதாகும். வாகனங்களில் செல்லும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாகவும் இருக்குது. நவநாகரிக ஆடை தயாரிப்பு தொழில்துறையிலும் வியாபாரிகளுக்கு கடந்த காலம் தொழில் பிரச்சனைகளில் விலகி லாபம் அடையக்கூடியதாகும். தனியார் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேறு பணி வாய்ப்புகள் குறித்த ஒரு தகவல்களை பெறுவாங்க. ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் நலமான ஒரு காலகட்டம். பள்ளி கல்லூரி மாணவர்கள் ஆசிரியர்களது வழிகாட்டுதலை பெறுவது எதிர்கால வெற்றிக்கு வழிவகுக்கும். உடல் அசதி, கை கால் வலி, சோர்வு ஏற்பட்டு விலகும். இயன்றவரை நீங்கள் மௌன விரதம் இருப்பது, இரவு நேரங்களில் வறியவர்களுக்கு உணவு வழங்குவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு பொன்னான காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. முன்னேற்றகரமான பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் உங்களுக்கு போராட்டமாக இருக்கும். சில இடங்களில் சவால்கள் அதிகமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் தள்ளி போகலாம். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் பெருகி கையிருப்பு உயரக்கூடியதாக இருக்குது. புதிய முயற்சிகளில் நம்பி இறங்கலாம். குடும்பத்தில் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் நீங்கக்கூடியதாக, பிள்ளைகளால் இருந்து வந்த தொந்தரவு இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் பொறுத்தவரை அலுவலகத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைச்சிருக்கு. வியாபாரத்தில் விற்பனை லாபம் மேம்படும். புதிய முயற்சிகளுடைய திட்டங்கள் போடுவதற்கு ஏற்ற ஒரு நேரம். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்களாம். பிள்ளைகளால் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. பெரியோர்களுடைய ஆதரவு உண்டு. குடும்பத்திற்காக பண சேமிப்பில் அக்கறை காட்ட வேணும். கலைத்துறையில் சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் அடைவீங்க.
புதிய முதலீடுகளில் தைரியமாக நீங்கள் இருக்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி ஏற்ற இறக்கம் கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். செவ்வாய் 7ல் இருப்பதால் கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு குடும்பத்தில் குழப்பம் உண்டாகலாம். வியாபாரத்தை பொறுத்தவரை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகளில் யோசித்து செய்ய வேண்டும். தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் தேவைக்காக நீங்கள் ஈடுபட வேண்டும். பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சிகளை நீங்கள் இறங்கலாம். இதனால் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. காரிய அனுகூலங்கள் யாவும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பயணங்கள் மூலம் நன்மைகள் ஏற்படலாம். மிகவும் மங்களகரமான காலமாக அமைய இருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு தொழில் மற்றும் வேலையில் உங்களுக்கு வெற்றி அதிகரிக்கும். பணியிடத்தில் உங்களுக்கான ஒரு ஆதரவு கிடைச்சிருக்கு. வணிக வர்த்தகர்களுக்கு தங்களுடைய இலக்குகளை அடைய வாய்ப்பு உண்டு. கடினமான உழைப்பில் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்களின் முழு ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. முதலீடு தொடர்பான விஷயத்தில் நீங்கள் தவிர்ப்பதும் நல்லது. அதே சமயம் நீங்கள் செய்த முதலீடுகள் மூலம் உங்களுக்கு லாபத்தை பெருக்கக்கூடிய வகையில் உங்கள் தொழில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு நல்லதே நடக்கும். ராசிநாதனுடைய பார்வை 8, 10, 12ஆம் இடங்களில் கிடைப்பதால் திடீர் செலவுகள் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்குது. தொழில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. வேலைகளில் இருந்த நெருக்கடி நீங்கக்கூடியதாக இருக்குது. எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் 6ஆம் இடம் புதன் உங்களுக்கு அள்ளி கொடுப்பார். நஷ்டம் கஷ்டம் என்ற நிலையை மாற்றி வியாபாரத்தில் லாபத்தை உண்டாக்குவார். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரக்கூடியதாகவும் கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏனி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.